வணக்கம். Kooththadiveddai அன்பர்களுக்கு வணக்கம். என்னுடைய இந்த Kooththadiveddai என்கின்ற இந்த சேனலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள், தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கோ என்று கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் சப்ஸ்கிரைப் பண்ணினால்தான் என்னுடைய வீடியோக்கள் உங்களுக்கு வந்தடையும். எனக்கும் கொஞ்சம் அதிலிருந்து கொஞ்சம் நல்ல பெனிஃபிட் கிடைக்கும் இந்த சேனலுக்கு நினைக்கிறேன். ஆனபடியால் உங்கள் கருத்துக்களை கொமெண்டாக கீழே எழுதி கொள்ளுங்கோ, லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ. இப்போ நான் என்னுடைய நானண்டை கதைக்க வந்த விஷயத்தை உங்களுக்கு முன்னோக்கி சொல்கிறது இருக்கிறோம். என்றால் அடுத்தது இந்த மாதம் 21ஆம் தேதி எலெக்ஷன் தேர்தல் வருகிறது, ஜனாதிபதி தேர்தல். இந்த ஜனாதிபதி தேர்தலில் யார் வெல்ல போறாருன்ற ஒரு கேள்வி எல்லாருக்கும் இருக்கும். எனக்கு ஒரு விருப்பம் இருக்கும், உங்களுக்கு ஒரு விருப்பம் இருக்கும், மக்களுக்கு ஒரு விருப்பம் இருக்கும், வேறு உலகில் உள்ள நாடுகளுக்கு ஒரு விருப்பம் இருக்கும். நான் நினைக்கிறேன் ஜனாதிபதியாக இப்ப இருக்கிற ரணில் விக்ரமசிங்க தேர்தலில் வர மாட்டார் என்று நினைக்கிறேன். அவர் வராம இருக்கிறது நல்லது என்று நான் விரும்புகிறேன். அது ஏனென்றதுக்கு நான் உங்களுக்கு பிறகு சொல்றேன். என்னென்றால் இன்றைக்கு இருக்கிற நிலவரத்துல அவர் கடன் வாங்கித்தான் அந்த நாட்டை அபிவிருத்தி செய்தார் என்று சொல்லி அவர் சொல்றார். கடன் வாங்கி நான் இருந்தால் தான் கடன் வாங்குவேன், IMF கிட்ட வாங்குவேன், உலக வங்கிகிட்ட வாங்குவேன், சர்வதேச நாடுகள்கிட்ட வாங்குவேன் என்று சொல்றார். அப்போ கடன் வாங்கி நாட்டை வளர்க்குற ஒரு ஆள் தேவையில்லை எங்களுக்கு. நாட்டை சுயமா பொருளாதாரத்தில் முன்னேற்ற வேணும், மக்களை நல்ல வழியில கொண்டு வர வேணும், வேலை வாய்ப்புகளை கொடுக்கணும். இப்படியான ஒரு ஆள் தான் பெற வேணும். அதுக்கு வர்றேன்னு சொன்னால் இப்ப நிறைய ஆட்களுக்கு, நிறைய அரசியல்வாதிகளுக்கு நிறைய அரசியல் அறிவு கொஞ்சம் கொஞ்சம் வந்திருக்குது. அதனுடையால் அடுத்ததாக வர இருக்கிற தேர்தலில் ஜனாதிபதியாக சுஜித் பிரேமதாசா வந்தால் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அவர் கொஞ்சம் வெளிநாடுகளில் போய் படித்தவர், அரசியல் பொருளாதாரம் படித்தவர், வந்தால் நல்லா இருக்கும். அல்லது ஜனதா விமுக்தி பெரமுனையிலிருந்து பிரிஞ்சு போன அனுரகுமார திசநாயக்க அவர் வர்றதுக்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கு. ஆனால் இதில் அவர் ரெண்டு பேருக்கும் தான் போட்டி என்ற மாதிரி தான் இருக்கு எனக்கு தெரிஞ்ச அளவில். ஏனென்றால் சிங்களவர் மத்தியில அனுரகுமார திசநாயக்காவுக்கு அதிகமான வாக்குகள் கிடைக்கும் என்ற மாதிரி மக்கள் வெள்ளம் வெள்ளமா காட்ட தெரியுது. அப்ப ஜனாதிபதியாக பிரேமதாசாவினுடைய மகன் சுஜித் பிரேமதாசா அடுத்ததாக தான் பெறுவார் போல இருக்கு. ஆனால் யாழ்ப்பாணம் மட்டக்களப்பு பகுதியில மக்கள் அளிக்க இருக்கிற ஓட்டுக்கள் வாக்குகள் தான் அந்த தேர்தலில் வெற்றி, ஒரு ஜனாதிபதி வெற்றி பெறுவதற்கு தீர்மானிக்க போகுது. அப்ப அதில் வடக்கு கிழக்கில் கூடுதலாக தமிழ் மக்களும் முஸ்லீம்களும் அனுரகுமார திசநாயக்காவுக்கு வாக்களிப்பின் என்று நான் நினைக்கல. ஒரு வீதம் ரெண்டு வீதம் வாக்களிக்க கூடும். ஆனபடியால் அதிகமான வாக்குகள் சுஜித் பிரேமதாசாவுக்கு கிடைச்சு அவர் வெல்லுவார், அவர் வருவார் என்று நினைக்கிறேன். 21ஆம் தேதி செப்டம்பர் மாதம் நடக்க இருக்கிற தேர்தல், அடுத்த நாளைக்கு தேர்தல் முடிவுகள் வரும். வரைக்குள்ள நாங்கள் பார்த்து அவர் வருவார் தெரிஞ்சு கொள்வோம்.
ஏன் ரணில் வரக்கூடாது என்று நான் விரும்புகிறேன்ன்றதுக்கு நான் சொல்கிற காரணம், அவரால் அவர் வந்து ஒரு எம்பி பதவி இல்லாமலுக்குத்தான் அவர்கிட்ட கட்சி இல்லாமலே போயிட்டுது, ஐக்கிய தேசிய கட்சி இல்லாமல் போயிட்டுது. ஐக்கிய மக்கள் சக்தி என்று சொல்லி சுஜித் பிரேமதாச அந்த கட்சியிலேருந்து பிரிஞ்சு போய் ஒரு கட்சியை நடத்துகிறார். அப்போ அந்த கட்சியை உண்டா வச்சிருக்க முடியாத ஒரு தலைவர் அவர் ஜனாதிபதியாக வந்து என்னத்தை செய்வார்? இப்போ IMF கிட்ட போய் கடன் வாங்கித்தான் நாட்டை அபிவிருத்தி அடைய செய்தவர் என்று சொல்றார். நான் இருந்தால் தான் IMF கடன் தரும், மற்ற வாங்க மாட்டீர்கள், நாடு நாசமாக போகும், பத்தி எரியும் என்று சொல்லி திட்டி இதன்றார். ஒரு வெளி இது சொன்ன மாதிரி ஒரு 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 வாயால கூடாத வார்த்தை சொல்ற மாதிரி சொல்றார். ஆனபடியால் அவர் ஜனாதிபதியாக இல்லாமல் போகிற நல்லவன்னு நான் நினைக்கிறேன். மற்ற ஜனாதிபதியாக ஆறாவது ஒருத்தர் வந்து அடுத்த வருங்காலங்களில் தமிழர்களுக்கான ஒரு உரிமையை, ஏதாவது சுய நிர்ணய உரிமையை அவைகள் ஆட்சி செய்கிற ஒரு அதிகாரத்தை கொடுக்கணுமோ என்றால் அதுக்கு அவை புதுசாக ஒன்றையமணி ஒரு சட்ட மூலத்தை கொண்டு வர போகிறதல்ல. 1987ஆம் ஆண்டு இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின்படி கொண்டு வரப்பட்ட 13வது திருத்தச் சட்டம் தான் இன்றைக்கும் அவை கண்ணுக்கு முன்னுக்கு இருக்கிறதும் மனதில் இருக்கிறதும். அந்த சட்டம் மூலம் வந்து அந்த சட்ட மூலத்தை முழுசாக நிறைவேற்றி அதில் உள்ள போலீஸ் அதிகாரம், காணி பகிர்வு அதிகாரங்கள், மற்றது கல்வி அதிகாரம், இந்த மூன்று அதிகாரங்களையும் கொடுத்து ஒரு மக்களுக்கு ஒரு மாகாண சபையை கொடுத்தா கூடி போதும். அதை கொடுத்தால் அவங்களுக்கு ஓரளவுக்கு நிறைவாக இருக்கும். அதில் யார் வரையினும் யார் இவையெல்லாம் போட்டி போடுக்கணும். இப்போ வயசானவை இருக்கிற கொஞ்சம் பேர். எங்களோட மாவை சேனாதிராசா சொல்லுவார், நான் தான் முதலமைச்சர் வரணுமென்று. அவர் எப்போ இருந்து ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். அவருக்கு வயசு வட்டுக்குள்ளே போயிட்டு தான் அவர் சொல்லி கொண்டிருக்கிறார். மற்றது CV Vigneswaran அவர் தான் முதல் இருந்தவராம், நீதியரசராம், சர்வதேசத்துக்குள்ள அறிமுகமானவராம். அவர் தான் வந்தால் தான் நாட்டை நல்ல வடக்கு கிழக்கு வடக்கு மாகாணத்தை அபிவிருத்தி அடைய செய்வன் என்று சொல்றார். அவர் இருந்து முதல் இருந்து 2018 நினைக்கிறேன் சொல்ல அந்த மாகாண சபை கலைக்கப்பட்டது. அவர் ஒரு தமிழர் விடுதலை தேசிய கூட்டமைப்பில் இருந்து வந்து வேந்து தேசிய கூட்டமைப்பில் இருந்து விலகி போய் அதிலிருந்து மந்திரிமார் 4-5 மந்திரிமாரும் முழு ஊழல் செய்து அந்த மாகாண சபையில் உள்ள காசு எல்லாத்தையும் அப்படி வருகி அவ்வளோத்தையும் துடைச்சி எடுத்துக்கொண்டு போனவர். அதனபடியாக அவர் வந்து ஒன்றும் செய்யலாது, அவர் தேவையும் இல்லை. இனி யார் வரையணுமோ அது ஒரு தேர்தல் நடந்து வாராக்களை பார்ப்போம். இப்போ அதுக்கு ஆகிய ஆக்கள் ஒரு தரம் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆள் வரக்கூடிய ஆக்கள் இருக்கிற மாதிரி இல்லை. அந்த அளவில் தான் இந்த மாகாண சபையின் அதிகாரத்தை கொண்டு நடத்தக்கூடிய தலைவரவே இலங்கையில் இருக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ அவைகள் என்ன செய்யணும் என்றால் இந்தியாவின் உதவியை நாடினம் மாகாண சபைக்கு அல்லது வடக்கு மாகாண சபை ஒன்றை நிறுவுறதா இருந்தால் இந்தியாவின் செல்வாக்கு இருந்தால் தான் தாங்கள் அதில் முதலமைச்சராக வரலாம் என்றதுக்காக என்ன செய்யணும் என்றால், போன வாரம் இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜான்னு சொல்லி ஒருத்தர் வந்திருந்தவர். அவர் முதல் யாழ்ப்பாணம் கொழும்பில் போய் சந்திச்சிருந்த தமிழர் அரசியல் கட்சி தலைவர்கள் சென்ற வாரம், சென்ற வெள்ளிக்கிழமை நினைக்கிறேன், யாழ்ப்பாணத்திலே ஒரு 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 விடுதியில் ஒரு பெரிய பிரமாண்டமான ஒரு கூட்டம் ஒன்று வச்சு ஒரு விடுதியில் சந்தித்து எல்லாரும் இந்திய தூதுவர் அழைப்பு விட்டிருந்தவர், தமிழர் தரப்பு அரசியல் பிரதிநிதிகள் எல்லோரும் ஒன்றா வந்து உங்களோட கோரிக்கைகளை எனக்கு தாருங்கோ, கலந்து பேசுவோம், உங்களுடைய ஆலோசனைகளை எல்லாரும் ஒன்றா கொண்டு வாருங்கோ, பேசி உங்களை ஒரு தீர்வுக்கு வருவோம் என்று சொல்லியிருந்தவர். அப்போ ஓமென்று சொல்லி போட்டு எல்லாரும் போயிருக்கணும். தமிழரசு கட்சி, EPRLF, ENDLF, ENDLF இல்லை EPRLF, மற்றது டெலோ, மற்றது புளொட், மற்றது தமிழரசு கட்சி, மற்றது தமிழ் காங்கிரஸ் கட்சியின் இப்போ இருக்கிற அமைப்பு தேசிய மக்கள் விடுதலை முன்னணி, இவை எல்லாரும் போய் என்ன செய்யணும் என்றால் எல்லாரும் தனித்தனியே போய் ஒரு ஒரு பக்கத்தில் இருந்து தாங்கள் தாங்களா ஒரு ஒரு கதிரையில ஒரு குழுவை அந்த நவக்கிரகங்கள் போல வேறு ஒரு இடத்துல இருந்து போட்டு இப்போ இந்த ஒரு ஒருத்தரை கூப்பிட கூப்பிட இந்திய தூதுவர் அங்கே ஒரு இடத்துல ஒரு மூலையில் ஒரு அறையில் இருந்து கொண்டு கூப்பிட கூப்பிட இவையில ஒரு ஒருத்தராக போய் தங்கட தங்கட கருத்துக்களை சொல்லி போட்டு வந்தேன்னு சொல்லினோம். வெளியில் வந்து வரைகளை தான் சொல்லினோம். என்ன கதைச்சான்னு கேட்டதுக்கு அதில் தமிழரசு கட்சியின் சார்பில் சுமந்திரன் கேட்டுக்கொண்டதை சொல்கிறார். என்னென்றால், நாங்கள் சீனாவின் வரவை, இந்த இலங்கைக்குள் சீனாவின் பிரசன்னத்தை எதிர்க்கிறோம், பகிரங்கமாக எதிர்க்கிறோம். நாங்கள் ஏனென்றால் இந்தியா சீனாவுக்கும் பகமையாம். அப்போ அவைகளுக்கு போய் இவர் சொல்கிறாராம், சீனாவுக்கு தாங்களும் பகமையாக்கள், நாங்கள் இந்தியா ஆக்கள் சொல்கிறாராம். இதை போய் எங்கே சொல்லணும்? பார்லிமெண்ட்டில் போய் சொல்லணும். இவர் எம்பியா இருக்கிறார் தானே, பார்லிமெண்ட்டில் சொல்லணும். அல்லது இலங்கையின் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அடித்து சொல்லணும், இங்கே வாங்கோ ஒரு கூட்டம் நடக்கைகளை சொல்லணும். இப்போ இந்தியா சீனாவின் வரமை நாங்கள் பிரசன்னத்தை எதிர்க்கிறோம் என்று சொல்லி எதிர்கட்சி தலைவருக்கு சொல்லணும். மற்றது கட்சியில் உள்ள மற்ற தமிழரசு கட்சியில் உள்ள மற்றவைக்கு சொல்லணும். ஒன்றும் சொல்லல, அங்கே வந்து சொல்கிறார் எதிர்க்கிறோம், நாங்கள் பகிரங்கமாக எதிர்க்கிறோம். என்னத்தை எதிர்க்கிறார் எனக்கு தெரியல. அவர் ஒரு பக்கம், அவர் போனால் அடுத்தவர் போகிறார், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம். அவர் சொல்கிறார், இந்த பூகோள அரசியலில் நாங்கள் இந்தியாவை புறந்தள்ளிவிட்டு செல்ல முடியாது. எங்களுக்கு அருகாமையில் இருக்கும் ஒரு பெரிய பிரமாண்டமான ஒரு வல்லரசு நாடு இந்தியா. அவர்களின் அனுசரணையுடன் தான் நாங்கள் எங்களுடைய தமிழ் மக்களுடைய அபிலாசைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்றார். இதோட 1948இல் வெள்ளைக்காரன் போன பிறகு இந்த பக்கத்தில் அந்த இந்தியா இருந்தது. என்ன அபிலாசையை பெற்றவ, என்னத்தை வேண்டினவ? அபிலாசை பூகோளமாம் பூகோளமாம் அபிலாசையாம். என்ன பூகோளம்? பூகோளம் ஒரு பக்கத்தில் இருக்குது. இந்தியா இங்கே ஒரு நாடாக இருக்குது, இது இலங்கை ஒரு தீவினை இருக்குது, எங்களுக்கு பிரச்சனை இருக்குது. இதை நான் முதல்வர் டிவி ஒரு செய்தியில் சொன்ன நான் இருக்குது, எங்கள்கிட்ட பிரச்சனையை தீர்த்து விட்றாப்பா என்று சொல்கிறத விட்டுட்டு அவர் சொல்கிறார், கோயில் என்ன வீடு கட்டி தரலாம்னு சொல்லினோம் அவர் நாடு சொல்லி, எங்களை வீடு வேண்டாம் ஒன்று வேண்டாம், நாட்டு பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு உதவி செய்து விடப்பான்னு சொல்லி கேட்க வேண்டியானே. அதொன்றும் கேட்கல. பூகோள ரீதியாக நாங்கள் தோழமை உணர்வுடன் இருக்க வேண்டிய இந்தியாவுடைய என்றார் அவர். வந்து அவர் இந்திய தூதுவர் என்ன செய்கிறார் என்றால், இலங்கை அரசாங்கத்திட்ட கேட்கிறார், நான் ஒரு கால் இந்த இலங்கைக்கும் மாலத்தீவுக்கும் இடையில ஒரு 6 மணல் திட்டுகள் இருக்க வேண்டும், அந்த மணல் திட்டுகளுக்குள் நிறைய கனிம வளங்கள் இருக்கண்டும், இது பல ஆண்டுகளுக்கு முன்னர் கண்டுபிடிக்கப்பட்டது என்றும், அதை இப்போ சேட்டலைட் மூலம் சீனா பார்த்து அதுக்குள்ள நிறைய கனிம வளங்கள், அதுக்குள்ள எண்ணெய் வளங்கள் எல்லாம் இருக்குது, இதை எடுக்கிறதுக்கு எடுத்தால் நல்லது என்று அவங்க கலந்து ஆலோசிச்சு கதைச்ச இடத்துல இப்போ இலங்கை அரசாங்கம் சொல்லுது, எங்கள்கிட்ட அவ்வளோ பொருளாதாரம் இல்லை, அதுக்கு அவ்வளோ மிஷினரி வேணும் என்று சொல்ல சீனா சொல்லி இருக்குது, நாங்கள் அதை செய்து நாங்கள் அதில் வேற வேற வருமானத்தில் உங்களுக்கும் தரலாம் அப்படின்னு சொல்லி இருக்குது. அப்போ இலங்கையில் உள்ள கொழும்பில் உள்ள பெரிய பெரிய மேம்பாலங்கள் ரோட்டுகள் எல்லாம் அமைச்சு கொடுத்தது சீனா தான், இந்தியா இல்லை. இந்தியா வந்து ஏதோ பெட்ரோல் சீட்டு போட்டதாகவும் ஏதோ வேறு ரெண்டு நடத்தினதாகவும் ஏதோ ரெண்டு விஷயம் நடந்தாட்டு இருக்கு. அவர் பெட்ரோல் சீட்டை போட்டு அவர் காசு தாங்கள் அந்த பெட்ரோல் காசு எடுத்துட்டு போனது, வேறு ஒன்றும் செய்யலைங்க. அப்போ சீனா இப்படி சொல்லியிருக்குது. அந்த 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 அதில் அகழ்வாய்வுகளை செய்து நாங்கள் கொஞ்சம் அதுகளில் உள்ள கனிம வளங்களை எடுத்து செய்வோம் என்று கேட்டிருக்கிறாங்க. இது அறிஞ்ச சீனாக்கார இலங்கை இந்திய உயரான இவர் தூதுவர் வந்து சொல்கிறார், தனக்கும் இருக்கா போகிறதுக்கு அந்த இடத்துக்கு அந்த தீவுகளுக்கு போகிறதுக்கு அனுமதி சொல்லி கேட்கிறார். அப்போ அது இலங்கை அரசாங்கம் மறுத்துட்டுது. நான் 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 ஏப்பா ஏப்பா தெண்டேப்பா என்று சொல்லி போட்டு பழையாம் பழையாமண்டு கழிச்சு விட்டுட்டு. ஏன்னு கேட்டால் இந்தியர்கள் வந்தால் தெரியும், அந்த திடல்களை பார்ப்பாங்க, பார்த்து போட்டு இதில் ராமர் கோயில் கட்டலாமோ இல்லாட்டி அனுமார் கோயில் கட்டலாமோ என்று பார்ப்பாங்களுடைய வேறு அபிவிருத்தியை அதை வந்து தோண்டி எடுத்து அதுக்குள்ள உள்ள கனிம வளங்களை ஆராயக்கூடிய தகுதியும் அவங்கள்ட்ட இல்லையோ ஒன்றும் இல்லையோ. அவங்க கடவுள்கிட்ட இருந்து ஏதாவது வாங்கலாம் என்று பார்ப்பாங்க. இல்லையென்றால் அங்கே உள்ள இந்தியாவில் இருக்கிற காசி பக்கத்தில் இருக்கிற நிர்வாண சாமிகளை தேசிய உடைமையாக்குவோம் என்று தான் அந்த அரசாங்கம் நினைக்குது. இல்லையெண்டா சிலைகளை கட்டும், இருக்கேன் சிலைகளை கட்டி அந்த சிலைகளை காட்டி போட்டு ஆக்களை ஏமாத்துற வேலையெல்லாம் செய்கிறது, வேறு ஒன்றும் செய்கிறது இல்லை. அப்போ அவருக்கு இடம், உனக்கு அந்த இடத்தை போய் பார்க்குறதுக்கு அனுமதி இல்லைன்னு சொல்லி கலைச்சி விட்டாச்சு. அவர் போயிட்டார், இவையும் கலைஞ்சு போயிட்டோம். இனி நாங்கள் தேர்தல் முடிஞ்ச பிறகு இப்போ எந்திவியல் தங்களோட பாட்டில் திரும்ப தொடங்க போயினோம். என்னென்றால் தமிழர்களின் சுய நிர்ணய உரிமையை வென்றெடுக்க வேண்டிய தகுதி வேலை எங்களுக்கு இருக்கிறது என்று தொடங்குவினோம் என்று நினைக்கிறேன். நடக்கிறத பார்ப்போம். என்னுடைய இந்த யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தது என்றால் இன்னும் உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.